யாருக்கு? யாரு?
வணக்கம் வணக்கம் மகாராஜா, வணக்கம் வணக்கம்.
பயமில்லை, பயமில்லை,
யாருக்கு பையன் இல்ல? ரெண்டு பையன் எனக்கு.
பயமில்லை.
அது அது மூணாவது பையன். அது அவன் பேரை போய் சொல்லுவாங்களா?
நான் வந்திருக்கின்றேன்.
அவனுக்கே தனியா பங்கு கொடுத்துட்டு இருக்காரு தெரியுமா?
யாருக்கு?
என் பையன் சின்ன பையனுக்கு.
கொல்லைக்கு மேற்கே. நான் வந்தேனே.
வந்தாரே.
நீ எனக்கு மந்திரி, முதல் மந்திரி எங்க சென்று விட்டார்?
ஓஹோ, நீ வந்திருக்கிறியே.
ஆமா.
எனக்கு முதல்ல மந்திரி எங்க?
எங்கே? நீ மாற்றுவான் வந்திருக்கிறாயே, நீ யாரு?
டேய் ஓஹோ ஆ
எங்கிருந்து வருகிறாய்? யார் விளக்கம்? சீக்கிரம்.
முதல்ல மந்திரி வச்சாங்களா? முதல்ல இல்லப்பா, முதல்ல.
ஆமா, கால் மேல அடிக்க போறீங்க.
இல்ல
ஏய் உட்கார்றா. ஆ அவன அவன டேய் உம்முட வாடா டேய்.
சீக்கிரம்.
ஆ உட்காரு. டேய் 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 பபுடி.
போடா போடா போடா, வந்த வழியா கம்பெனி.
ஆனா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
ஏன்டா நான் ஓடியில வர்ற ஆளாடா உனக்கு? டேய், மேடையில வர்றவனை போய் ஓடியில வா ஓடியில வான்ற.
ஏய் டேய், நீ மேடையில தான் வாப்பா, நான் ஓடையில போக சொல்ல, ஓடியான்னு சொன்னேன்.
ஓடியான்னு சொன்னேன்.
யார் தெரியுமா?
என்ன
நம்மளுக்கு முதல் மந்திரி நீ, உனக்கு இரண்டாவது மந்திரி நானு. இருந்தாலும் மகாராஜா வந்திருக்கிறாரு. டேய் மகாராஜா வந்திருக்கிறாரா?
ஓய், என்ன மயிறு புடுங்கிறதுக்குடா வந்தான்?
ஏய் அதுக்கு இல்லப்பா, உன்னை கூட்டு வர சொல்லிக்கிறேன், சீக்கிரம் வாப்பா. ஏய்
ஓ, என்ன கூட்டிட்டு வர சொல்லிக்கிறாரு.
ஆ ஆ
ஆ ரைட்டு. ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு, ஏ ஒத்தையில போறவன, ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு, ஏ ஒத்தையில போறவன, ஏ ஆல ஆல
ஓகேயா தாரையா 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 மேல தாத்தி கூதி தலமால.
உங்க ஆத்தா.
டேய் டேய் பாடுங்கடா. டேய் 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 கம்முனு இருக்கறங்க, பாடுங்க.
ஆஹா ஆஹா, அற்புதமானவன் தமிழ்நாட்டிலேயே.
டேய் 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 ஏய் நந்தி, டேய் டேய் பாடுங்கடா. டேய் டேய் ரங்கநாதா, டேய் டேய் பாடுங்கடா.
வாடா,
அதுக்குதான் சின்ன பசங்க கிட்ட எல்லாம் வாங்க கூடாது.
எவ்வளவு உண்டு ஆளு நீ.
பண்ண
ஒரு புலமையை கற்றுக்கொண்டால் அதனால டேட்டேவா உனக்கு?
பண்ண பண்ண
அடிக்கிறான்.
அடிக்கிறான். டேய் எவனோ ஆம்பளை மாதிரியே கோவம் வருது.
தமிழ்நாட்டில்
உன்னவா அடிச்சானா?
தமிழ்நாட்டிலேயே
ஒவ்வொரு எவ்வளவு பெருமையா கொண்ட
உன்ன அடிச்சானா?
இன்னும் பாகல அடக்குது.
அடிச்சு பாக்க சொல்லு. ஆம்பளை அடிச்சு பாரு.
அடிச்சிருவியா? அடிச்சிருவியா நீ?
டேய் அடிச்சு
அச்சிருவியா
அடிச்சிருவியா நீ?
பாருடா.
அச்சிருவியா?
அடிச்சு ஏய் அடிச்சிட்டாண்டா.
அடிச்சுதானா?
பாகல
பாக்கல, கால் மேல அடிச்சு பாரு பாக்கல.
காலு மேல தாங்கும்.
ஐயா தமிழ் புலவரே, நானும் எத்தனையோ தமிழ் புலவர்களை பார்த்திருக்கிறேன்.
ஏய் என்ன?
கவிஞர் கண்ணதாசன், பாரி பிறைசூடன், கவியரசு வைரமுத்து, இப்படிப்பட்ட பெரிய பெரிய தமிழ் புலவர்கள்லாம் பார்த்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீ பார்த்திருக்கலாம்.
ஆனா உன்ன மாதிரி ஒரு ஆஸ்தான வித்துவானை இன்றைக்குத்தான் பார்க்கிறேன்.
நீ இன்னைக்கு பார்த்திருப்ப. நீ
என்ன அற்புதம், என்ன அற்புதம். அன்னைக்கு அவன் பாடினா,
பாடினா. ஆ ஏய் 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 ஏய்
இப்படி போரி இப்படி போரி அந்த போரி.
ஆ
அன்னைக்கு அவன் பாடினா, அவன்
பாடினா
ஆ எப்படி?
அறிவு கெட்ட புலவன்.
ஆட்டா
யாரு?
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தமில்லடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அவன் பாடினா அவன் முட்டாள்.
அவன் மாட்டான், அவன் மாட்டான்.
இப்ப நீ பாடின பாரு, இத இன்னொரு வாட்டி பாடு.
நான் திறமசாலி. ஏய்
ஆல ஆல உங்க ஆத்தா
மேல ஆசை கூதி தலைமாட.
எவ்வளவு
என்ன மாதிரி பாட முடியுமா?
இவனை இவன் இப்படி எல்லாம் பாடுவான்னு தெரிஞ்சுதான் அந்த புலவர்களாம் சீக்கிரமா செத்து போயிட்டாங்க.
ஆ அவங்க சீக்கிரம் செத்துட்டாங்க. சரி, ஏண்டா அவங்களே செத்துட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்ப சாவ போற?
அது அது நாம ரெண்டு பேரும் மேலறோம் மசா.
ஏண்டா இவன் ஒரு வேளை யமலோகத்திலிருந்து தூதுனா வந்து பணம்
அதுக்கு நாம சகஜமா போயிட்டா மேல அடங்குற மசா.
ஓ சந்தேகம் தான்.
சந்தேகம்தான். இத திரும்பி அண்ணா என்ன பிரச்சனை?
ஏய் அதாவது எந்த பிரச்சனையும் கிடையாது நம்ம ஊருக்கு. ஆனா முதல் மதுரை வந்து டேய் முதல் மதுரை இல்ல டேய், முதல் மதுரை நீ மகாராஜா வந்திருக்கிறாரு, முதல் மதுரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
நானு
சரி வாமா போலாம்.
ஓஹோ, அவரு என்ன கூப்பிட்டுக்கிறார், உடனடியா போகணும்.
ஆமா ஆ ஆமா.
என்ன போலான்னா ஆனா கொஞ்சம் பிரச்சனைன்னா
ஏய் மகாராஜா கூப்பிட்ட உடனே உனக்கு என்னடா பிரச்சனை?
நான் வர முடியாதுன்னா.
ஏன் என்ன காரணம்?
என் வீட்டுக்காரிக்கு ஏழு எட்டு வருஷமா குழந்தை இல்லாத இருந்து
ஆ ஐயோ பாவத்தை எங்கிட்ட சொல்ல கூடாது. நான் வந்துக்கிறேன்டா டேய், புள்ள கொடுத்துக்கணும்டா,
இந்த வருஷம் தான் அவன் முழுகாது நின்னா.
நான் வர போவா.
நீ எங்க வீட்டுக்காரிக்கு புள்ள கொடுக்குறவன்.
ஏடா எப்படியே
ஏண்டா நான் கோயில சுத்திட்டு கோயில்ல ஒன்பது நாளைக்கு பொண்டாட்டி விட்டுட்டு போடா சாமி புள்ள கொடுக்கணும்னு சொல்லும் போதே வீட்டுக்கு கூட்டிட்டு போனவன். இவன் வீட்டுக்கு போக வர என் பொண்டாட்டி எங்க ஏழி மகனே.
இல்ல
ஆ
தம்பி, இப்போ ரொம்ப நாளாக திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியம் கிடையாது.
எப்போ ஆ ஆ ஆமா,
எட்டு வருஷமா இல்ல.
யாரு வேண்டுறோம்?
ஆ சாமி வேண்டுறோம்.
சாமியா புள்ள கொடுக்குது.
இல்ல பூசேலி தான்.
அது மாதிரி நான் பூசாலி அவங்க வீட்டுக்காரி புள்ள கொடுத்தேன்.
நீ எந்த வேலையும் வர தேவையில்ல. பூசேரியும் நானே தான், கம்பி வேலையும் நானே தான், இரும்பு வேலையும் நானே தான். நீ எல்லாம் ஒன்னும் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் ஊம்புதில்லை.
ஒன்பது இல்ல.
ஆ அதனால இந்த வருஷம்தான் என் வீட்டுக்காரி முழுகாம நின்னு
ஏண்டா உனக்கு சொல்லி இருந்தாங்க போட்டு தொட்டில போட்டு அமுத்தி விட்டுல.
என்ன முழுகாதுக்கிற வழியா
ஆ
பீட புருஷ கர்மாந்திரமே தண்ணியில அவ தொட்டில மிதந்துக்கு புடிச்சு அமைச்சு விடுறதுக்கு ஒன்பது மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறாள்.
ஏடா ஏடா அவையா கருப்பாவனா?
கருப்பா திட்டுலுங்களாட்டுக்குது கர்மாந்திரம். ஏ அவ கருப்பாலடா கர்ப்பிணி.
ஆ செப்பஞ்சாவலையா?
சரியா போச்சு, செவிட்டு காதுல சங்கு ஊதுன மாதிரி தான் ஆயிடுச்சு. தம்பி உன்ன மாதிரி குழந்தைய வயிற்றுல சுமந்துருக்கிறான்.
ஓ இப்படி. ஆ ஆ ஆ ஆ
அதனால ஒன்பதாவது மாசம் முடிஞ்சு பத்தாவது மாசம் தொடர்ந்துக்குச்சு.
ஆ குழந்தை பிறக்க போரு நாள்
போது வயிற்று வலி எப்ப பிடிக்குன்னு தெரியல.
அவளுக்கு
நான் வீட்டை விட்டுட்டு வெளியே போனா திடீர்னு வயிற்று வலி பிடிச்சா என்ன பண்ணுவா?
அதானே.
அதனால வீட்டுக்கு உள்ளேயும் போகாத, வீட்டுக்கு வெளியும் போகாத, உள்ள ஒரு காலு வாட்ச்மேன்ல ஒரு காலு வச்சுன்னு ரெடியா நிக்கிறேன்.
ஆ ஆ போகாத நீ.
வவுத்து வலின்னு சொன்னாலும் சரி உடனே போன் பண்ணிடுவேன்
ஆ
ஏன்னா இருக்கு
யாருக்கு?
ஆம்புலன்ஸுக்கு.
ஏண்டா ஆம்புலன்ட்டுக்கு நீ ஏன் போன் பண்ணணும்?
ஆம்புலன்ஸுக்கு இல்ல, புல் பாயிலுக்கு இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு, ஆம்புலன்ஸுக்கு அப்படின்னு நின்னுக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல். ஆ ஆ ஆ
அதனால எந்த நேரத்துல புள்ள பொறக்குன்னு தெரியாது, நான் வர முடியாது அப்படின்னு போய் சொல்லிடு.
தெரியாது. ஆ ஏய் இது சொன்ன ஒத்துக்குவாரா மகாராஜா?
அவன் ஒத்துக்கினா ஒத்துக்கிறான், இல்லைன்னா சும்மா வச்சு குப்படா வாங்கிக்கின்னு கிளம்பு.
மகாராஜா
எங்க?
மகாராஜா
வேடா சப்ரியா,
ஏய் எப்ப இப்போ சப்பர வேலை?
ஓய், நான் தான் மகாராஜாவுக்கும் அவனுக்கும் சப்ப வைக்கிறேன்.
மகாராஜா வாடாங்க. வா இங்க, வா இங்க.
டாய், என்ன தெரிவித்தார்?
ஆ எப்படி தெரியுமா?
ஆ
உன முதல்ல மந்திரி இடத்துக்கு நான் போனேன்.
போன உடனே ஆ ஆ
அவன் எப்படி தெரியுமா? அவன் மனைவிட்டு சொல்லக்கூடிய அவனுக்கும் மனைவிக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகி போச்சு.
எட்டு வருடம்.
எட்டு வருடம் ஆகி குழந்தை இல்லாம காரணத்தினாலே ஒன்பதாவது வருடம் இப்ப பார்த்தா ஒன்பதாவது வருடத்திலே ஒன்பது நாள் புலத்தாசி.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
டேய்,
என்னது ஒன்பது நாள் புழுத்தாச்சு?
ஒன்பது மாசம் முடிஞ்சு பத்தாவது மாசம் தொடங்குச்சு.
ஏண்டா
ஒன்பது மாதம் முடிந்து ஆஹ் குழந்தை பிறக்கிற நேரம்.
பத்தாவது ஆ ஆ
ஆமாமா. அதனால ஆனா கேட்டு வாசப்படியில காலை வச்சுன்னு இன்னைக்கு பெக்குவாளா நாளைக்கு பெக்குவாளா, இன்னைக்கு முக்குவாளா நாளைக்கு முக்குவாளா.
ஆ ஏண்டா அப்படி போய் இருக்கும்? ஏண்டா அதெல்லாம் அவன் சொல்றதான்.
எந்த நேரத்துல வயிற்று வலி பிடிக்குமோ தெரியல. ஆள் இல்லாத நேரத்துல வயிற்று வலி பிடிச்சிக்கினா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு உள்ளவும் போகாது வெளியும் போகாது வாட்சப்பில் நிற்கிறான்னு சொல்றானா முக்குவாளம்.
ஏடா வாசப்படி நின்றுட்டு குழந்தை பிறகுன்னு தெரியாது, அதுக்கே ரெடியா நிக்கிறான் அவன். அதனால இந்த நேரத்துல வர முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறான்.
அப்படி சீக்கிரம் பார்த்து விட்டு சீக்கிரம் அழைத்து வா.
ஆ ஆ எப்படி அவன் முன்னாடி குழந்தை பக்கத்தை பாத்துட்டான்.
டேய்
ஏய், குழந்தை பிறந்தாலும் குழந்தையாட உன் பொண்டாட்டியாட உன்னாட கையோட கூட்டு வர சொல்லிக்கிறார் பையன்.
தம்பி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. புள்ளத்தாச்சிங்க வந்துட்டு முழுகாமக்கும் போது புருஷன்மாரு கூட இருக்கணும், அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கே சொல்லுவாங்க.
ஆக்கணும். ஆமா. ஆ
எங்க வீட்டுக்காரி ஆசைப்பட்டு என்ன ஒண்ணு கேட்டா குஜக்கா
என்னப்பா கேட்டா? ஏண்டா வாய் கொடுக்கணுமா? குஜ்ஜுகா தானே.
வாங்கி கொடுத்தேன்டா.
ஏய் குஜ்ஜுகாவா?
இல்ல குஸ்காடா, அதை வாங்கி கொடுத்தேன்.
குஸ்கா. ஆ அடட பாவம்.
அது அரை வேக்காட்டு அரிசி ஆட்டுக்குது. ஒண்ணும் பாதிப்பா தின்னு உடம்பு முடியாத வவுத்து வலி பிடிச்சி ஒவ்வொரு ஓவரா வழி எடுத்துக்கிட்டு கபா கபான்னு கத்துறா.
ஐயோ பாவம். அவ கத்துறா.
நான் என்ன பண்ணுவேன்?
அவ குழந்தை பார்த்த பெக்கத்தை தான் கத்துறாளா?
என்கிட்டயோ வண்டி இல்லை, வாகனம் இல்லை, இங்க ஓடுறேன் அங்க ஓடுறேன்.
இல்லை வர்ற
இவ்வளவு நேரத்துக்கு யாரையும் ஒன்றும் பண்ண முடியல.
முடியாது.
பக்கத்து வீட்டு முனிசாமி இதை பன்னெண்டு மணிக்கு எழுப்பி
ஏடா அவனா தூக்கிட்டு இருக்கிறவங்க போய் புடிச்சி இழப்பன எழுமாடா
யாரவன் அவன் வீட்டு கதவை தட்டி அவனை எழுப்பி அவன் கிட்ட இருந்த டூ வீலரை வாங்கிக்கின்னு நேரா எடுத்துன்னு வந்து என் வீட்டுக்காரிய கூப்பிட்டு நான் வண்டியில ஏறி உக்காந்துக்கினேன்.
தட்டி அவனை எழுப்பி பையனு ஆ கூப்பிட்டு உக்காந்துன்னு
என் வீட்டுக்காரி வண்டியை தள்ளின்னு வரான்.
உன் பொண்டாட்டி புலத்தாச்சு குழந்தை பெக்கா போறா.
ம்
அவ வண்டியில வண்டிய நீ வண்டியில ஏறி உக்காந்து நல்லாதுராப்பா.
நான் உக்காந்துக்கிறேன். என் வீட்டுக்காரி வண்டி வழி தள்ளின்னு வரான்.
ஆ ஏன்
யாருன்னு கேளு. நம்ம ரோட்டுக்கிற நிலைமைக்கு குண்டும் குழியுமா இருக்குது.
நிலைமைக்கு குண்டு குளிமா
இந்த குழியில ஏறி ஏறி இறங்கிச்சானா இவ்வளவு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்தாள்னா உடம்பு அலண்டு சுகப்பிரசவம் ஆயிருன்னு சொல்லி அவளை வண்டியை தள்ளி வர சொல்லிக்கிறேன்.
இறங்குனா அந்தாக்கா அளந்து நல்லதுரா. உன்ன மாதிரி நாலு நாலு பேர் இன்னும் நான் அந்த நாட்டில் இருந்தா ஏறி இறங்குச்சு.
ஒரு மேடு ஏறி ஒரு குழி இறங்குச்சு. ஐயோ முடியலன்னு அப்படி பண்ண கத்த ஆரம்பிச்சுட்டான்.
உன் பொண்டாட்டி போட்டு
வண்டியை கீழே போட்டு என் பொண்டாட்டி கையில தாங்கி பிடிச்சிக்கின்னு அடிச்சே ஓம்பலன்ஸுக்கு போனேன்.
புடிச்சுன்னு ஏய் ஆம்புலன்ஸ் இல்ல ஆம்புலன்ஸ் ஆ
இது ஆம்புலன்ஸுக்கு அது வருது உங்கி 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 உங்கின்னு.
ஆ போட்டு
வண்டியை தூக்கி தூரம் போட்டு எங்க வீட்டுக்காரி அது பெட்ல தூக்கி உள்ள போட்டு நானும் வண்டியில் ஏறிக்கினேன்.
போட்டு ஆ
நேரா கிடுக்கிடுன்னு ஜிஹெச்சுக்கு போனோம்.
ஆ ஆ
ஜிஹெச்சுக்கு போனதும் பெரிய டாக்டர் போட்டு ஒரு கையெழுத்து போட்டு உள்ள எங்களுக்கு பெட்டு கொடுத்தாங்க.
போட்டு ஆ
எங்க வீட்டுக்காரிக்கு ஒரு பெட்டு, எனக்கு ஒரு பெட்டு.
பெட்டு பெட்டு உனக்குமா?
சரி, ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஆ என்ன?
உன் பொண்டாட்டி புள்ள பெத்துக்கிறா, அவளுக்கு பெட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
உனக்கு அதுக்கு பெட்டு கொடுத்தாங்க?
நான் என்னைக்குமே பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னு
அவ படுற வலியும் வேதனையும் என்னால தாங்க முடியாது.
அவ படுற பாடு உனக்கு தான் தெரியும் அது.
ஆமா, அதனால அவ என்ன மாதிரி கஷ்டப்படுறாலும் அது தாங்க முடியாதுன்னு சொல்லி அவளுக்கு ஒரு பெட்டு, எனக்கு ஒரு பெட்டு.
ஆ ஆ ஆ பெட்டு
நான் ஒரு பெட்ல, அவ ஒரு பெட்ல.
பெட்டுல ஆ ஆ
கிடுகிடுன்னு நர்ஸு வந்தா படார்னு எடுத்தா சடார்னு ஒரு ஊசி போட்டான்
ஆ
யாரு
நறுக்குன்னு.
உனக்கு
உனக்கா உன் பொண்டாட்டிக்கா?
ஆ
நல்லதானே. ஏடா வயிற்று வலி பிடித்த அவளுக்கு உனக்கு ஊசி போட்டுக்கிறான்.
ஆமா, ஆ அவ அவ ஊசி குத்துன குத்துல நான் ஒரு முக்கு முக்க, எங்க வீட்டுக்காரி புள்ள பெக்க, அதை நீங்க ரெண்டு பேரும் வந்து நக்க
நல்லது. குத்துல முக்க தெக்க இத சொல்லணும்.
அப்படின்னு போய் சொல்லிடு.
உடனே வந்துடுற மகாராஜா.
உடனே.
மந்திரியாரே சீக்கிரம்
அவன் பொண்டாட்டி பத்து மாசம் முழுகாம இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதும் எப்படி தெரியுமா?
இருக்க. ஆ ஆ
ஆனா இங்கிருந்து நடந்து போனா வெகு தூரம்.
ஆமா.
ஆ நடந்து போது லேட்டா அவர் சொல்லி, ஆனா ஒரு பக்கத்து வீட்டுக்காரன முனிசாமி தான் போய் பிடிச்சி எழுப்பி
ஆ ஆ எழுப்பி என்னது அவன் தான் எதை பிடிச்ச நீ
ஏய், முனுசாமி தான் எழுப்பி முனுசாமி கிட்ட பேசி
அந்த கதவை தட்டி எழுப்பி அவரை எழுப்பி அவர் டூலூர் வாங்கிட்டு, ஆனா இவன் டூலூர் ஏறி உக்காந்துட்டு அவன் பொண்டாட்டி அந்த டூலூரை தள்ள குண்டு குதிரை ஏறி ஏறி இறங்க,
எழுப்பி ஆ ஆ உக்கார தள்ள என்ன
குண்டு குழியில
குண்டு குழியில ஆ இறங்க ஆ போட்டு
குண்டு குழியில ஆ ஏறி ஏறி இறங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க ஒரு கையெழுத்த போட்டு, இவன் ஒரு பெட்டுல அவன் ஒரு பெட்டுல, இவன் ஒரு பெட்டுல அவன் பொண்டாட்டி ஒரு பெட்டுல.
ஏண்டா இவன் ஒரு பெட்டில அவன் பொண்டாட்டி ஒரு பெட்டில. ஆ ஆ
ஆனா அவன் பொண்டாட்டி ஆனா பத்து மாசம் இருந்து ஆனா புள்ள பெக்க, இவன் ஒரு முக்கு முக்க, அவன் பொண்டாட்டி ஒரு புள்ள பெக்க, ஆனா அவன் கூத நீ நெக்க.
ஆ பெக்க முக்க பெக்க ஆனா
இல்ல அது பாக்க பாக்க நீ ஆ அப்படின்னு சொல்லி அவர் ரெடி இருக்கிறாங்க.
பாக்க ஆ ஆ அங்க ரெடியா இருக்கிறோம்.
ஆமாம்மா.
அப்படி
ஏய்
ஆ
ஏண்டா?
போகாமல் போனால் விடுவேனா?
உங்க ஓயாலையும் உங்க அக்காலையும் உங்க அம்மாலையும் சின்ன ஆயாலையும் உங்க சித்தாத்தாலையும் உங்க பெரிய ஆயாலையும் உங்க பாப்பாலையும் உங்க அத்தையும் மகளையும் எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாங்களாம்மா?
ஏண்டா
எல்லாம் சௌக்கியமா?
தாய் எல்லா சபைக்கும்
எல்லாம் சௌக்கியமே, எல்லாமே எல்லாம் ஆனந்த சந்தோஷத்துலயே.
ஒரே ஆனந்த சந்தோஷமாட்டுங்குது. ஆனந்த சந்தோஷமா.
தாய் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
அது போட்டும், அது போட்டும், இப்படியே போட்டும், கஞ்சனூர் பக்கம் கூட போட்டும்.
தாய் அப்படி இல்லை, பேசக்கூடிய வார்த்தைகள் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
அது போகட்டும்.
அப்படி இருந்தாலும் இச்சபை நாடி வந்திருக்கின்றேன்.
இருந்தால் வந்தானே யார் வருகிறேன்?
நான் யாரு, எங்கிருந்து வருகிறேன், என்னுடைய பேர் விளக்கம் சொல்றேன் கேளு.
விளக்கம் அருகாமல் இருக்கக்கூடிய மந்திரி எனக்கு தெரியும்.
ஆ தெரியும்.
நீங்க யாரு, எந்த ஊரு, என்ன பேரு, எப்படி பிறந்தவர்கள் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ ஊரு, பேரு, ஆ தெரியும்.
இருந்தாலும் நீங்க சொன்னாதானே மத்தவங்களுக்கு புரியும்.
ஆமா.
செப்பு மண்டி
ஆ சத்தி லோகத்தையாளோ எந்த புகழ் படைக்க, சத்தி லோகத்தையாளோ எந்த புகழ் படைக்க, சண்முக பெருமானோ நானே, சபையார் கொண்ட சண்முக பெருமானோ நானே. தத்தோதி தாளம் முழங்கிட மந்திரியாரே, தாங்கள் வருகின்ற போது
நீங்கள் வருகிற போது யாரு?
யாரு என்னுடைய பேர் விளக்கம் தெரிந்ததா?
நூ பேர் ஏமியா? என் பேர் போற தொங்கலா கொடுக்கான்.
ஐ தாய் தாய் ஐந்து முகமடைத்த பிரமதேவன்
ஐந்து முகம் படைத்த ஓ ஐமுகம் படைத்த ஐயனாகிய பிரம்மதேவன்.
பிரமதேவன்
ஏ பிரம்மதேவனுக்காய் பிரம்மதேவனுக்காய் ஜெய் ஜெய்.
தாய் எப்படி பிரமதேவன்?
ஓய், எப்படி யாரு யாரு யாருக்குங்க தெரியும்?
என் தந்தை யாரு, என் தாய் யாரு உனக்கு தெரியுமா? தாய்
எல்லாம் பாக்குறோம், பார்த்த இடத்துல மச்சான் மாமான்னு பழகிக்கிறோம்.
பழைக்கிறோம்,
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாதான் இது எங்க அப்பா இது எங்க அம்மான்னு காட்டுறாங்க.
காட்டுறாங்க.
இப்போதைக்கு நானும் நீ அப்படிதான் பழகி நிக்கிறேன். யாரா உங்க அம்மா? டே உங்க அம்மா இவன்.
தாய் என்னுடைய தந்தை யாரு அப்படி சொல்ல வேண்டும்.
ஆ உங்க அப்பா யார்? ஆ
இந்த உலக பிறக்க யாரு பிறந்தார்கள்?
இந்த உலக பிறக்க உமையவள் பிறந்தால் முக்கன்
முதல் முதல உமையவள் பிறந்தாள், பரமேஸ்வரி.
முக்கன் பரமேஸ்வரி. ஆமா.
ஆஹா, பிறந்த உடனே என்ன தெரிவித்தாள்?
ஆஹா, உடனே என்ன தெரிவிச்சா?
நான் ஒண்டியா இருக்கிறேனே, எனக்கு ஆண் துணை வேண்டும்.
ஆமா, பின்ன ஒரு பொம்மநாட்டி தனியா இருந்தா இந்த உலகத்தை பிரபலம் செய்ய முடியாது.
பொம்பளை பிறந்த தனியா இருந்தா முடியாது, அதனாலே நம்மளுக்கு ஒரு ஆண் துணை வேண்டும் அப்படி என்று சொல்லி என்ன தெரியும் சொன்னார்.
ஆமா, வேண்டும். என்ன பண்ணா?
ஆ, ஆற்று மணலை குவித்து கையில் இருக்கக்கூடிய பிரம்பால் தட்டி எழுப்பின உடனே மந்திரம் ஹா அம்மா என்று சொன்னது.
ஆற்று மணலை ஒன்றாக குவித்து தட்டி நாதா என்று அம்மா
என்ன அதுதான்
ஆண் துணை வேண்டும் என்று சொல்லி ஒரு உயிரை படைக்கின்ற போது மன்னா என்று அழைத்தால் அது அம்மா என்று வருகிறதே, இந்த பிள்ளை யார் அப்படின்னு சொல்லி, ஓ அவர் தான் இன்னைக்கு பிள்ளையார், அதை தூக்கி ஓர வச்சுட்டான்.
ஆ அம்மா என்று வருகிறது. பிள்ளையார், அதுதான் பிள்ளையார். பிள்ளையார் ஓர வச்சிட்டார்.
சரி,
அப்பா இரண்டாவது என்ன செய்தார்கள்?
என்ன செய்தார்?
மந்திர யோசனம் செய்தார்.
ஆமா,
அதற்கு இரண்டாவது பிள்ளை யார் பிறந்தார்கள்?
யாரு?
உற்பத்தி செய்த உடனே ஆஹா
மன்னா என்று அழைத்தால்
மன்னா என்று செய்தார். இது தங்கா என்றது.
சரியா போச்சுடா.
ஆஹா,
ஆம்படியா வேணும்னு கேட்டா ஒண்ணு அம்மான்னு வருது, ஒண்ணு தங்கான்னு வருது.
தங்கா என்று வருது.
நாசமா போச்சு போ, நல்லா இருக்கிற குடும்பம்.
இந்த குழந்தையை வைக்க கூடாது. இரு காலால் பிடித்தால் கரகரகரவென்று சுழட்டி அந்திரித்தால் வீசி எறிந்து விட்டால்.
சுழட்டி தூக்கி அடிச்சிட்டான்.
ஆமா, இது எங்க போய் விழுந்தது?
எங்க?
திருப்பாற்கடலிலே. திருப்பாற்கடலிலே போய் விழு.
எப்படி போய் விழுந்துச்சு?
எப்படி ஆ சயனித்துக் கொண்டு சேஷ சயனன்
ஆதிசேஷன் மீது சயனித்துக் கொண்டு சேஷ சயனன் அப்படின்னு சொல்லி அப்படி கால் மேல கால் போட்டுன்னு அப்படி கையை தலைக்கு வச்சுன்னு படுத்துனுக்குது.
படுத்துட்டாரு.
அப்ப என்னாச்சு?
அத அங்கே என்ன இருந்தது?
ம்
புல் எல்லாமே இருந்தது.
ஆமா,
அந்த தொப்புளிலே தாமரை தண்டு, அந்த தாமரை தண்டியிலே பிறந்தவன்.
தண்டு. ஆமா, இவள் கணவன் வேண்டும் கணவன் வேண்டும் என்று இப்படி ஆக்ரோஷத்தோடு இருக்கிறாளே, இந்த உலகத்தை படைக்க வேண்டுமானால் கணவன் மனைவி இருக்கிற ரைட்டு தான், இருந்தால் மட்டும் போதுமா?
ஆமா, ரைட்டு தான். ஆ
இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு அப்படியே சேஷ சைனத்திலே யோசனை பண்றார்.
ஆமா ஆமா, ஆ
அப்பதான் அந்த விஷ்ணுவுடைய தொப்பலிலே தாமரை தண்டானது வெளியே வருகிறது.
தொப்புளிலே வருகிறது. அந்த மலர் மலர்ந்து விட்டது.
அது வெளியே வந்ததும் மலராக மாறுகிறது. அதுல
அதுல பிறந்தவர் ஐந்து முகமடைத்த பிரமதேவன். நான் தான், நான் தான் ஐயனாகிய பிரமதேவன்.
ஹரி பிரம்மதேவன் அரியனுடைய உந்தி கமலத்திலே பிறந்தபடினால் ஹரி பிரம்மதேவன்.
ஆ எனக்கு பிரம ஹரி பிரமதேவன்.
அப்பா விஷ்ணு, அம்மா லட்சுமி.
ஆ லட்சுமி.
ரைட்னா?
அப்படி பிறந்தவன் ஹரி பிரமதேவன்.
ஆ ரைட்டு.
அப்படி இருந்தாலும் நான் சொல்றீங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த ஜனகண்ணாமனாதினோ மந்திரியாரே, என் சிரசில் அணிந்து வரக்கூடிய மகுடமுடிகளும் கையில் அணிந்து கூட என்னது வேத புத்தகங்களும் எப்படி இருக்க வேண்டும்?
மகுடமுடிகளும் நான்கு வேத புத்தகங்களும். ஆமா, ஐயோ, கண்ணை மூடி அமர்ந்து கொண்டு அந்த வேத புத்தகத்தை கையில பிடித்து கொண்டால் எல்லா மந்திரமும் நம்ம மனசுக்குள்ள அப்படியே ஜபமாயிரும்.
ஆமா, இருக்க வேண்டும்.
ஆமா, இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இருந்தால் இருக்கட்டும்.
ஆ
நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டபடியால் என்னுடைய மனைவி கலைவாணி இருக்கிறார்.
ஆமா, ஆ ஆ ஆ ஐயோ, என்ன
சரஸ்வதி அழைத்தேன் என்று.